அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் வந்துட்டு தமிழ்நாடுடைய பாஜக மாநில தலைவர் annamalai, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயநாட்டில் வந்துட்டு பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்தியா ஃபுல்லாக வந்து பேசக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய முக்கியமான ஒரு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், அதாவது நம் நாட்டினுடைய பிரதமர் வந்து சில இடங்களில் பேசும்போது சில வார்த்தைகளை விட்டுட்டாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு வந்து பெண்களின் தாலியை பற்றி தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வந்துச்சு. இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக காங்கிரஸை சேர்ந்த பிரியங்கா காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க பாருங்க, தாலியோட அருமை எங்களுக்கு தெரியும், மோடி அவர்களுக்கு தான் தெரியாது. இந்தியா சீனா போர் நடக்கிறப்ப கூட என்னுடைய பாட்டி வந்து அவங்களுடைய நகைகளை கொடுத்தாங்க, தாலியை கொடுத்தாங்க. அதே மாதிரி என்னுடைய தாயும் இந்த மாதிரியான வேலைகளை பார்த்தாங்க, அவங்களுடைய நகைகளையும் தாலியும் கொடுத்து நாட்டுக்காக எல்லாமே பண்ணாங்க. ஸோ தாலியோட அருமை எங்களுக்கு நல்லா தெரியும், மோடி அவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது நாடு முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. பாஜக காரங்க மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. பிரதமர் மோடி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களையுமே தன்னோட மனசுல நிறுத்தி அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக பல திட்டங்களை கொண்டு வராரு. பல பெண்களை வந்துட்டு இன்னைக்கு தொழில் அதிபர்களாக மாற்றிருக்கிறாரு. சுய வேலை அவர்களுக்கு வந்து கொடுத்து அவர்களை வந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு பொருளாதாரத்தில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு நிலையக்கு வந்து அவங்களை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட பிரதமரை வந்துட்டு நீங்கள் இப்படி விமர்சனம் பண்ணுறது வந்துட்டு ரொம்பவும் தப்பு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆட்சி காலங்கள்லாம், உங்களுடைய ஆட்சி காலங்கள், அதாவது காங்கிரஸினுடைய ஆட்சி காலங்களில் பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து விமர்சனங்களை வச்சுட்டு வந்தாங்க. இது போக வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் நிறைய வந்து முஸ்லீம்கிட்ட தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியதாக தகவல் வந்துச்சு. இதுக்குமே வந்து விமர்சனங்கள் வந்து பல வந்துச்சு. அதுக்கு வந்து பாஜக காரங்க வந்து நிறையா விமர்சனங்களை திருப்பி வச்சாங்க. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, rahul gandhi வந்து கடந்த எலெக்ஷனில் கூட, கடந்த எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணும்போது இப்படி தான் சொல்லியிருந்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் ஒரு சர்வே எடுக்க போகிறோம், சொத்து யாருக்கிட்ட அதிகமாக இருக்குது, நாட்டுக்கு சேர வேண்டிய சொத்து எப்படி சேரணும், அது தனிப்பட்ட முறையில் யார்கிட்ட இருக்கோ அதை நாங்கள் வாங்கி பிரிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. பட் இப்படி மாறி மாறி ரெண்டு பேருமே பிரச்சனை, அதாவது விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கும்போது கேரளாவில் வயநாட்டில் வந்துட்டு annamalai அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு. அவர்கிட்ட போய் ஒரு செய்தியாளர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி இருக்குன்னு இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சிம்பிளாக ஒரு ஆன்சர் சொல்லிட்டாரு. 1962 தான் வந்து இந்தியா சீனா வார் நடக்குது. அந்த போர் நடக்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே வந்து அவங்களுடைய பங்குக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ நகையோ தாலியோ எதுவுமே கொடுத்து நாட்டினுடைய பாதுகாப்புக்காக எல்லாருமே உதவி பண்ணாங்க. என்னுடைய பாட்டியும் கொடுத்துருக்காங்க, என்னுடைய தாயும் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் தானே கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸை சேர்ந்த அவர் நேரு அவர்களுடைய குடும்பம் மட்டும்தான் கொடுத்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீனா இந்தியா வாருக்கு காரணமே நேரு தானே, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இதை நியாயப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலடியை வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் பிரச்சனைகளை பற்றி பேசும்போது, அது குறிப்பாக இஸ்லாமியர்களை பற்றி மோடி வந்து இதை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்படி அவர் எங்கேயுமே பேசலை. அப்படி பேசினதாக நீங்கள் சொல்லப்படுற எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறை நீங்கள் பேசியதை வந்து இவர் திருப்பி ஞாபகம் தான் படுத்தினார், இவர் தனிப்பட்ட முறையில் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. annamalai அவர்கள் இந்த மாதிரி பேசுனது நேற்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பல பேர் மத்தியில் வந்துட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவினரிடையே வந்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸுக்கு ஆதரவாக திமுக பல ட்வீட்ஸுகளை வந்துட்டு நேற்றுலேருந்து போட்டுக்கிட்டே வராங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி பாஜகவை சேர்ந்தவர்களும் அவங்க பங்குக்கு அவங்களும் ட்வீட் போட்டுட்ருக்காங்க. இரண்டு பேரையுமே விமர்சித்து நாம் தமிழர் கட்சி போன்ற அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு போட்டி அவங்களும் வந்து விமர்சனங்கள் வந்துட்டு போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்துட்டு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. பட் இந்தியாவில் சில இடங்களில் நடக்க வேண்டியது இருக்குது. அந்த தேர்தல் பரப்புரையின் போது பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது. அதில் இதுவும் ஒன்று. annamalai அவர்கள் வயநாட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்துட்டு அவருக்கு வந்து கொடுத்த வரவேற்பை விட அதிகமான வரவேற்பு வந்து வயநாட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பாஜகவை சேர்ந்த annamalai அவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுவது காங்கிரஸை சேர்ந்தவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அப்படி தான் வந்துட்டு பல விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக annamalai அவர்களுடைய பிரச்சாரத்திலேருந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை இந்த இடத்துல வந்து ஜெயிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rahul gandhi. இது ஒரு விஐபி ஏரியாவாக இருந்தது. இது விஐபி கேண்டிடேட். அவர் வெற்றி பெற்றுட்டார். வெற்றி பெற்ற இந்த 5 ஆண்டுகளில் 7 முறை மட்டும்தான் அவர் வயநாட்டுக்கே வந்திருக்காரு. அதுலேயும் 2 முறை ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு தான் வந்திருந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார். வச்சுட்டு இந்த தொகுதி விஐபி தொகுதியாக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விஐபி தேவை கிடையாது. மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய, மக்களிடம் தினமும் அணுகக்கூடிய ஒரு நபர் வேணும்னு ஆசைப்படுறாங்க. அது நிச்சயம் பாஜகவை சேர்ந்த ஒருவராக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் கேரளாவில் வந்துட்டு பாஜக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியுமே கொடுத்துட்டு வராரு. ஜூன் 4 வந்துட்டு மக்கள் வந்து தக்க பாடத்தை வந்து காங்கிரஸுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான வாதத்தையும் வச்சிருக்காரு. ஸோ இதில் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த கேரளாவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சாரங்களுடைய பலன்லாம் உங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி.